சமயம் தான் அமைந்ததே அழைத்ததே.
மீண்டும் கனிமொழி அவர்களை வளைக்கும் பாஜக, ஆபரேஷனை ஆரம்பித்த அமித்ஷா, பாஜகவின் நீண்டகால திட்டத்தின் தொடக்கம். கனிமொழி அவர்களை வளைப்பதன் மூலமாக பாஜகவுடைய நீண்டகால திட்டம் என்ன, அதை எப்படி நிறைவேற்ற போறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம கடைசியில பார்க்கலாங்க. இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானுக்கு நாம சரியான பாடத்தை புகட்டணும். ஸோ இந்த பாடம் புகட்டுனதை நட்பு நாடுகளாக இருந்தாலும் சரி, கூட்டாளி நாடுகளாக இருந்தாலும் சரி, என்ன நினைக்குது என்று இந்தியா உண்மையை தெரிந்து கொள்ளலை. அவங்கள பொறுத்த வரைக்கும் பயங்கரவாதத்துக்கு எதிராக இந்தியா செயல்பட்டிருக்கிறது, இந்தியாவுடைய செயல்பாடுகளை வரவேற்கின்றோம் என்று கூட்டாளி நாடுகளும் நட்பு நாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து தெரிவிக்கின்றன. ஆனால் இந்தியாவுடைய உண்மையான நிலைப்பாடு என்ன என்பதை பற்றி நாம போய் சொன்னாதான் தெரியும். அதனால எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சி என்று எந்தவித வேறுபாடும் இல்லாம பாஜக அரசாங்கமானது ஏழு குழுவை நியமித்திருக்கிறது. அந்த ஏழு குழுவை நியமித்ததுல இரண்டு குழுவானது சர்ச்சையில் விழுந்திருக்கிறது. அந்த ரெண்டு குழு எதுன்றத இந்த வீடியோவில் முதல்ல பார்த்துடலாம். ஸோ வெளிநாடுகளுக்கு சென்று இந்தியாவுடைய நிலைப்பாட்டை எடுத்து சொல்லக்கூடிய தலைவர்கள் யார் யாரு அப்படின்னு பார்க்கும்போது திமுகவிலிருந்து அக்கா கனிமொழி அவர்கள் போறாங்க. இதுவும் சர்ச்சையாயிருக்கிறது. முதல்வரிடத்துல கேட்டுதான் கனிமொழி அவர்களை தேர்ந்தெடுத்தார்களா என்ற விஷயம் தெரியல. ஆனாலும் கனிமொழி அவர்களை தேர்ந்தெடுத்திருப்பதை திமுக ரசிக்கவில்லை என்றாலும் கூட இன்றைக்கு தவிர்க்க முடியாததாகவும் எதிர்ப்பு தெரிவிக்க முடியாத நிலையிலும் திமுக இருக்கிறது. ஒரு பக்கம் அமலாக்கத்துறையானது அனலை கலப்பி கொண்டு இருக்கிற இந்த தருணத்துல கனிமொழி அவர்களா திமுக சார்பில் ஒரு குழுவா? நோ, நாங்க ஒத்துக்க மாட்டோம். எங்களை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமைக்கு நாங்க கை கொடுப்போம், அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவதற்காக உறுதியா நிற்போம். ஆனா இந்தியாவுடைய நிலைப்பாடு என்று சொல்லிவிட்டு பாஜக நிலைப்பாட்டை உலகெல்லாம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு எங்க கட்சியிலிருந்து ஒரு ஆளா? நெவர். பாஜக கொள்கையிலிருந்து வேறுபடுகின்ற நாங்க ஆனா இந்தியாவுடைய நிலைப்பாடு என்று பொய் சொல்லிட்டு உலகம் முழுவதும் சுற்றி திரிவதற்கு எங்க ஆட்களை அனுப்ப மாட்டோம் அப்படின்னு திமுகவால இப்போ சொல்ல முடியல. இருந்தாலும் கனிமொழி அவர்களை தேர்ந்தெடுத்திருப்பது எதிர்காலத்தை நமக்கு ஆப்பாக மாறுமோ என்று திமுக நினைக்கிறது. ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாதுங்க. யார் வேண்டுமானாலும் முதல்வருக்கு வாழ்க என்ற கோஷத்தை போட்டுட்டு போயிடுவான். அது உறவுகளா இருக்கலாம், இல்ல உடன்பிறப்புகளா இருக்கலாம், யாரா இருந்தாலும் ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இருக்காது. ஆனால் ஆட்சியை இழந்து விட்டால் அதற்கு பிறகுதான் அதிருப்திகள் அதிகரிக்கும்.
ஏம்பா அவனையே முன்னிறுத்துறிய, நாங்க என்ன கட்சிக்காக உழைக்கலையா அப்படின்ற எண்ணமும் சரி எதிர்ப்பலையும் சரி கட்சிக்குள்ள அனலாய் பறக்கும். இது என்ன அதிமுகவா, தலைமையில யார் இருந்தாலும் பரவாயில்ல, நாம தலைமை விசுவாசத்துடன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக காரங்க நினைக்கிறாங்களே, அந்த மாதிரி நினைப்பாங்களா? ஏன்னா அதிமுக தலைமை இல்லாம பல முறை தள்ளாடி இருக்குது. அதனால யார் தலைவராக வந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம்ப்பா, தலைவர் இல்லாம தள்ளாடுறம்பா அப்படின்ற மனநிலைக்கு அதிமுக தொண்டர்கள் பழகிட்டாங்க. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் தலைமை தள்ளாட்டம் என்பது என்னைக்கும் வந்ததே கிடையாது. ஒருவேளை இனிமே ஆட்சியில இல்லாத பொழுது அந்த தலைமைக்கான இடத்துல அந்த போட்டியில கனிமொழி அவர்களும் இருக்கிறாங்க. அதனால் இன்னைக்கு கனிமொழி அவர்களை பாஜக ஆதரவாளராக மாற்றுவதன் மூலமாக எதிர்காலத்துல திமுகவுக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தலாம் என்பது பாஜகவுடைய திட்டம். கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக பாஜக எதிர்த்தாலும் மறைமுகமாக நெருக்கமாக தான் பாஜகவுடன் உறவை பேணுகின்றார்கள் என்ற விஷயமானது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் கனிமொழி அவர்களை எந்தவித சந்தேகமும் இல்லாம இந்த குழுவுக்கு தலைவராக நியமித்திருக்கின்றார்கள். சரி, பாஜகவுடைய எதிர்கால திட்டம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது பாஜகவுடைய பல கனவு திட்டங்கள் இருக்குது. அந்த கனவு திட்டங்களுக்கெல்லாம் திமுக ஆதரவளிக்க வேண்டும். இரண்டாவது, பாஜக திமுக கூட்டணிக்கும் அச்சாரம் போடலாம். அது எல்லாம் கிடையாதுங்க. பாஜக பொறுத்த வரைக்கும் திமுக ஒழிக்கணும்னு மனசு வச்சுட்டாங்கன்னா பல ஏக்நாத் சிண்டேக்களை திமுகவிலிருந்து உருவாக்க முடியுமோ முடியாதோ, ஆனா கனிமொழி அவர்களை நம்ம வளைச்சி போட்டோம்னா நிச்சயமாக ஏக்நாத் சிண்டேவை உருவாக்கிடலாம். கனிமொழி அவருடைய அதிருப்தி எல்லாருக்குமே தெரியும். உதயநிதிக்கும் கனிமொழிக்கும் இருக்கின்ற மோதல் ஊருக்கே தெரியும். அதனால ஆட்சி கட்டில இருப்பதனால இன்னைக்கு அணுக்கமாக போறாங்க. ஆனால் ஆட்சி விட்டு இறங்கினாங்கன்னா கண்டிப்பாக பாஜகவுடைய சித்து வேலைக்கு அவங்க அடிபணிந்து விடுவார்கள் என்பதை மாற்று கருத்தே கிடையாது. இதுலேயும் அரசியல் பார்வையாளர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுக்கு பிறகும் பாஜக தான் ஆட்சியில் இருக்கும். ஏன்னா இந்தியா கூட்டணி பலமாக இல்லை, அதில் பல கட்சிகள் இணைந்தும் இல்லை, ரொம்ப பலவீனமாக இருக்குன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் ப சிதம்பரமே சொல்லிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே மொத்த கட்சியும் ஒருங்கிணைக்காதவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுலேயே ஒருங்கிணைக்க போகிறாங்க. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுக்கு பிறகும் பாஜக தான் ஆட்சியில் இருக்கும். ஆனால் திமுகவில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் கை சுத்தமானவர்கள் என்று சொல்லிட முடியாது. அதனால் அந்த ஆபத்து எப்போதும் இருக்குது. அமலாக்கத்துறையானது இன்றைக்கு டாஸ்மாக் நிறுவனம் தொடர்பாக நிர்வாக இயக்குனர் வீட்டுக்கு வேண்டுமானால் வரலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுக்கு பிறகு கனிமொழி வீட்டினுடைய கதவை கூட தட்டலாம். அதனால கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னைக்கா இருந்தாலும் பாஜகவுடைய ஏக்நாத் ஷிண்டேவாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
அதனால நல்ல நட்பையும் நல்ல நெருக்கத்தையும் இது போன்ற குழுக்களோ இல்லை நாட்டின் நலன் சார்ந்த விஷயங்களை அவங்கள ஒருங்கிணைத்து செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து உறவாடுகின்ற பொழுதோ பாஜகவுடைய செயல் திட்டங்களுக்கு அவங்கள பயன்படுத்தலாம். பாஜக பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளுகின்ற பொழுதும் பாஜகவுடைய கொள்கை தொடர்பாகவும் அவங்க செயல்படுத்தின திட்டம் தொடர்பாகவும் கனிமொழி அவர்கள் புரிந்து கொண்ட பிறகு நிச்சயமாக பாஜக ஆதரவாளராக மாறுவாங்க. ஏன்னா காங்கிரஸ் பாஜக என்பது பரம எதிரி. ஆனா குலாம் நபி ஆசாத் போன்ற சிறுபான்மையர்கள் கூட பாஜகவை ஆதரிக்கின்ற நிலைக்கு வந்துட்டாங்க. காங்கிரஸிலிருந்து காங்கிரஸ் வேண்டாம் என்று கட்சி விட்டே போயிட்டாங்க. ஆனால் இதே பாஜகவுடன் கூட்டணி வைத்த திமுக இருக்கக்கூடிய தலைவர்கள் பாஜகவுடன் நெருக்கமாக இருக்க மாட்டாங்களா? அதனால நாட்டுக்கு விரோதமான கட்சியும் பாஜக கிடையாது. இரண்டாவது, பாஜக இருக்கிறவங்க அத்தனை பேரும் கொள்ளைக்காரங்களும் கிடையாது, கொடுமைக்காரர்களும் கிடையாது. அதே மாதிரி அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை. அதனால கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்காலத்தில் ஏக்நாத் ஷிண்டேவாக மாற மாட்டாங்க என்று சொல்வதற்கான உத்தரவாதம் எதுவும் கிடையாது. அதனால திட்டமிட்டே கனிமொழி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு இந்தியாவுடைய நிலைப்பாடுகளை எடுத்து சொல்லுகின்ற குழுவில் ஒரு தலைவராக போட்டிருக்காங்க. சரி, கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் குழு தலைவராக போட்டிருக்காங்க. அது தொடர்பாக அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, நாட்டுக்காக பணியாற்றுவதற்கு என்னை குழு தலைவராக போட்டிருக்காங்க, நான் அதற்காக பெருமை அடைகின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னை தேர்ந்தெடுத்ததுக்காக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் மோடி அவர்களுக்கும் முதல்ல நான் நன்றி சொல்லிக் கொள்ளுகின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, ஒருமைப்பாடு மற்றும் அரசியலமைப்பு சட்டம் இவற்றினுடைய மதிப்புகளை காப்பாற்ற வேண்டும் என்றால் முதலாளாக களத்தில் நின்று மதிப்பளிக்கக்கூடிய ஒரே கட்சி தான் திமுக. நாட்டினுடைய நலன் என்று வந்துவிட்டால் நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருப்போம், உறுதியாக இருப்போம், வெளிப்படையாக அசைக்க முடியாதவர்களாக எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக களத்தில் நிற்போம். இது போன்ற குழுவுக்கு தலைமை தாங்கி போவது என் நாட்டினுடைய பெருமையை அடுத்த நாட்டுக்கு எடுத்து சொல்வதற்கு நான் பெருமைப்படுகின்றேன் அப்படின்னு ஒரு தேசப்பற்றாளர் போன்று கனிமொழி அவர்கள் இந்த குழுவில் தலைவராக போட்டதை வரவேற்றிருக்கின்றார்கள். இதுவே திமுகவில் ஒரு புகைச்சலை ஏற்படுத்தும். திமுகவுடைய வரலாறு என்ன என்பதை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். கடந்த காலங்களில் தனிநாடு கேட்டவர்கள், மாநில சுயாட்சியை இன்றைக்கும் கேட்டுக்கொண்டு இருக்கின்றவர்கள். அது மட்டும் இல்லை, பாஜக எதிர்ப்பு அரசியல் மட்டுமே வந்து திமுகவுக்கு கை கொடுக்கின்ற ஒன்றாக இருக்கிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக எதிர்ப்பு அரசியல் மட்டும்தான் செய்ய போகுது திமுக. ஏன்னா அஞ்சாண்டு காலம் ஆட்சி கட்டல் இருந்தாங்க, என்ன செஞ்சோம் அப்படின்றத மக்கள் மத்தியில் சொல்ல முடியாது. சொன்னால் மக்களை பொறுத்த வரைக்கும் நீ சொல்றதெல்லாம் செய்யவே இல்லை, செஞ்சிருந்தேன்னா இந்த பூமியில் இருந்திருக்கணுமே, எங்கே இருக்குது அப்படின்னு திருப்பி கேட்பாங்க. அதனால பாஜகவை வில்லனாக்கி தமிழ்நாட்டுக்கு எதிரியாக்கி பாஜக எதிர்ப்பு அரசியலை மட்டுமே திமுக செய்ய போகுது. இப்படி பாஜக ஆயுதமாக திமுக கையில் எடுக்கின்ற போது அந்த திமுகவிலிருந்து கனிமொழி அவர்களை தூக்கி இருப்பது, ஒரு குழுவுக்கு தலைவராக போட்டிருப்பது தமிழக அரசியல் காலத்தில் அமித்ஷா ஆபரேஷனை தொடங்கிட்டாரு அப்படின்னு தான் அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்கப்பா. சரி, இது திமுகவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு புதிய சலசலப்பு. இரண்டாவது காங்கிரஸை பார்க்கலாமே. ஏன்னா நம்ம நாட்டினுடைய நிலைப்பாட்டை அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு எடுத்துச் சொல்வதற்கு சசி தரூர் தலைமையில் ஒரு குழுவை போட்டிருக்காங்க. ஆனால் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் சசி தரூர் அவர்களை தேர்ந்தெடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். ஒருவேளை பாஜக அரசாங்கமானது இந்தியாவுடைய நிலைப்பாட்டை வெளிநாட்டுக்கு எடுத்து சொல்லணும்னா நாங்கள் சொல்கிற ஆட்களை தலைமையில் போடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஆனந்த் சர்மா, கௌரவ் கோகாய், சயீத் நசீர், அமிரந்தர் சிங் இந்த நான்கு பேர்களை பரிந்துரைத்திருக்கிறது காங்கிரஸ். ஆனால் பாஜக இதையெல்லாம் நிராகரித்து விட்டது. உடனடியாக காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பரிந்துரைத்த இந்த நான்கு பேரை எதற்காக நீங்கள் நிராகரித்தீங்க, காரணத்தை சொல்லுங்க அப்படின்னு காங்கிரஸ் கேட்கிறது. அதற்கு பாஜக என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு கட்சியிலும் சரி வெளியுறவு விவகார நிலைக்குழு தலைவராக அந்த கட்சி பரிந்துரைத்திருக்கிறது. அது போன்றுதான் காங்கிரஸும் வந்து பார்த்தீங்கன்னா வெளி விவகார நிலைக்குழுவுடைய தலைவராக சசி தரூர் அவர்களை போட்டிருக்காங்க. இப்போ நாம வெளிநாட்டுக்கு தான் அனுப்புகிறோம், நம்ம நாட்டினுடைய வெளியுறவு கொள்கை எப்படி இருக்கிறது, பெஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானுக்கு ஏன் பாடம் புகட்டணும் அப்படின்ற விஷயத்த வெளியுறவுத்துறையினுடைய நிர்வாக நிலைக்குழு தலைவராக இருக்கக்கூடிய சசி தரூர் போனாதான் சொல்றதுக்கு சரியா இருக்கும். நீங்களே வெளி விவகாரங்களுக்காக சசி தரூர் அவர்கள் நியமிச்சு விட்டு ஏங்க அவரை தலைவராக போட்டீங்க அப்படின்னு கேட்டால் என்னங்க அர்த்தம்? முதல்ல வெளி விவகார நிலைக்குழுவிலிருந்து சசி தரூரை தூக்கிடுங்க, அதற்கு பிறகு இந்த நான்கு பேர்ல யாராவது ஒருத்தர் நாங்க நியமிக்கிறோம் அப்படின்னு வந்து பாஜக பதிலடி கொடுத்துருக்குது. காங்கிரஸால எதிர்த்து பேசவே முடியல. சமீப காலமாக சசி தரூர் அவர்கள் பாஜகவுடன் நெருக்கமாக இருக்கின்றாரு. சரி, அவரை வெளிநாடுகளுக்கு தலைமை தாங்கி போகக்கூடிய ஒரு குழு தலைவராக போட்டிருக்காங்களே, அதற்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது, என் தேசத்துக்கு என்னுடைய பணி தேவைப்படுகிறது, அதனால இந்த நேரத்தில் நான் தேசத்துக்கு நான் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு நான் தட்டி கழிக்க மாட்டேன், என்னால் முடிந்த பணியை என் தேசத்துக்கு நான் செய்வேன், அதனால ஒரு குழு தலைவராக பாஜக போட்டிருப்பதற்கு மோடிக்கு நான் நன்றி சொல்லுகின்றேன் அப்படின்னு சசி தரூர் அவர்கள் சொல்லிட்டார். காங்கிரஸா இனிமே ஜெயிக்குமா, அந்த கட்சியிலிருந்து நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு கேட்கிற மாதிரி தான் இருக்குது சசி தரூர் அவர்களுடைய செயல்பாடுகள். அதே மாதிரி திரிணாமுல் காங்கிரஸிலிருந்து ஒரு ஆளை கூப்பிட்டாங்க. அவரு சதீஷ் பாந்தோபதயா, அந்த பேர் ப்ரொனவுன்சியேஷன் சரியாக வரல, தப்பாக நினைக்காதீங்க, சதீஷ்னே வச்சுக்கிங்க. அவரை பாஜக அழைத்தது. அவர் கொஞ்சம் வயதானவர். அவரை பொறுத்த வரைக்கும் தேசப்பற்றுடன் தான் இருக்கிறேன், ஆனால் உடல்நிலை சரியில்லையே, என்னை விட்டு வேற யாராவது இட்டு போறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, நீங்கள் வந்தால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால திரிணாமுல் காங்கிரஸ் ஆனது புறக்கணித்த மாதிரியே எடுத்துக்கிறோம். ஏன்னா திமுக புறக்கணிக்கல, பாஜகவை எதிர்க்கக்கூடிய இன்னொரு தீர்க்கமான ஆள் வந்து பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி. ஏதோ ஒரு காரணத்தினால வெளிநாடுகளுக்கு இந்தியா நிலைப்பாடு எடுத்து சொல்வதற்கு திரிணாமுல் காங்கிரஸ்லேருந்து யாரையும் அனுப்பல. ஆனால் தேசியவாத காங்கிரஸ் பாஜகவுடன் முரண்படுகிறது தான். தேசியவாத காங்கிரசினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சரத் பவாரனுடைய சரத் பவாரனுடைய மகள் சுப்ரியா சுலே அவர்கள் வந்து தலைமை ஏற்று போகிறாங்க. அதே மாதிரி மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா கட்சி பிரிவில் இருந்து ஸ்ரீகாந்த் ஷிண்டே அவர்கள் வந்து போகிறாரு. ஜேடிஎஸ்ல இருந்து சஞ்சய் ஷா போகிறாங்க. பாஜகவில் இருந்து ரவிசங்கர் பிரசாத் அவர்கள் தலைமையில் ஒரு குழு போகுது. அப்புறம் வைஜெயந்த் பாண்டா அவங்களுடைய தலைமையில் ஒரு குழு போகுது. மொத்தத்தில் எதிர்கட்சி வரிசையிலிருந்து மூன்று குழுக்கள், ஆளுங்கட்சி தரப்பிலிருந்து நான்கு குழுக்கள் போகிறாங்க. கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஸ்பெயின், ரஷ்யா இது போன்ற நாடுகளுக்கு போகிறாங்க. இதுலையும் நம்முடைய நெருங்கிய நட்பு நாடு, நம்ம என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளுகின்ற நாடுகள் எவை இருக்கிறதோ அவற்றுக்கெல்லாம் எதிர்கட்சிகள் போகிறாங்க. ஆனால் நம்முடைய கூட்டாளி நாடு, கூட்டாளி நாடு என்றால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர் தருணத்தில் இல்லை எதிரி நாடு மீது நம்ம ஏதாவது தடை விதிக்கிறோம், அந்த மாதிரி தருணங்களில் ஆதரிக்க மாட்டாங்க. கூட்டாளி நாடு என்றால் ஏதாவது ஏற்றுமதி, இறக்குமதி, அப்புறம் எண்ணெய் வாங்குறது, இந்த மாதிரி கைதிகளை வந்து பார்த்தீங்கன்னா பரிமாறிக்கொள்வது, இது தொடர்பாக நம்ம ரெண்டு பேருக்கிடையில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் இருக்கும். அந்த அளவுக்கு கூட்டாளி நாடுகள் என்று பல நாடுகள் இருக்குது. அந்த நாடுகளுக்கு எல்லாம் வந்து பாஜக கட்சியை சார்ந்த தலைவர்கள் தலைமை ஏற்று போறாங்க. குறிப்பா அரபு நாடுகளுக்கு வந்து பாஜகவை சார்ந்தவர்கள் தான் போறாங்க. ஏன்னா தாக்குதல் நடத்தி இருப்பது பாகிஸ்தான் மீது. அதனால பாஜகவில் இருக்கிறவங்க அந்த நாடுகளுக்கு போனாதான் இந்தியாவுடைய நிலைப்பாட்டை எடுத்து சொல்லுவாங்க. இந்த இந்தியாவுடைய நிலைப்பாடு நிலைப்பாடு என்றால் என்னையா நிலைப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. பார்லிமெண்ட்டினுடைய விவகாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கிரண் ரிஜிஜு அவர்கள் வந்து தெளிவாக சொல்றார், பூஜ்ஜியம் அளவுக்கு சகிப்புத்தன்மை தீவிரவாதத்துக்கு பயங்கரவாதத்துக்கு எதிராக. எந்த விதத்திலும் பயங்கரவாதத்தையோ இல்லை தீவிரவாதத்தையோ நாங்கள் சகித்து கொள்ள மாட்டோம். நீங்கள் என்னதான் நியாயம் கற்பித்தாலும் சரி நாங்கள் சகிச்சுக்க மாட்டோம். அதனால் உலகமே எதிர்த்தாலும் பயங்கரவாதத்துக்கும் தீவிரவாதத்துக்கும் எதிராக பதிலடி கொடுப்போம். அது பாகிஸ்தான்லேருந்து வந்தாலும் பரவாயில்ல, நட்பு நாடுகளில் இருந்து வந்தாலும் பரவாயில்ல, தீவிரவாதத்துக்கு எதிராக பயங்கரவாதத்துக்கு எதிராக தீவிரமாக போராடுகின்றோம். தீவிர எதிர்ப்பு கொள்கையை கொண்டு இருக்கின்றோம். இந்த நிலைப்பாட்டை தான் எடுத்து சொல்றதுக்காக ஏழு குழுக்களை மத்திய அரசாங்கமானது நியமிச்சிருக்கிறது.
கிரண் ரிஜிஜு அவர்கள் சொல்லுகின்ற போது, இந்த ஏழு பேரையும் நாங்கள் கவனமாக தேர்ந்தெடுத்தோம். ஒவ்வொரு குழுவிலும் குறைந்தது ஆறு பேர்லேருந்து ஏழு பேர் இருப்பாங்க. மே மாதம் இருபத்தி ரெண்டுல இருந்து உலகம் முழுவதும் இந்த குழுக்களானது பயணிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க சார். மொத்தத்தில் கனிமொழி அவர்களை தட்டி தூக்குனது அமித்ஷாவுடைய ஆப்ரேஷன் அப்படிங்கிறாங்க. ஸோ திமுக இதை எப்படி எதிர்கொள்ள போகுது அப்படின்னு தெரியல. ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை, ஆனால் ஆட்சி விட்டு போனால் அங்கே தான் ஆபத்து இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சி விசுவாசத்துடன் இருக்க போகிறாங்களா, இல்லை கட்சிக்காரங்களை காப்பாற்றணும் என்பதற்காக இந்த குழுவில் இணைந்திருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. குழுவில் இணைந்ததுனாலே அமலாக்கத்துறை விட்டுட்டு போயிடுமா? உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.